ஒழிவில் ஒடுக்கம் பாகம் 2. 1. தற்போது ஒழிவு. உறங்க நினைக்கின்றோம். படுக்கையில் விழுகின்றோம். நம் முயற்சியின்றியே உறங்கிவிடுகின்றோம். நோய்வாய்ப்படுகின்றோம். மரணப்படுக்கையில் விழுகின்றோம். தானாகவே செத்துவிடுகின்றோம். காயத்துக்கு மருந்து தடவுகின்றோம். புண் தானாகவே ஆறிவிடுகின்றது. உறங்க வேண்டும் என்றோ, சாக வேண்டும் என்றோ, புண் ஆற வேண்டும் என்றோ நாம் போராடுவதில்லை. ஆனால் தியான பயிற்சியில் மட்டும் தத்துவ போர்வையை போர்த்திக் கொண்டு ஒரு மூர்த்தியை நினைத்தும் மந்திரங்களை ஜெபித்தும் அதுவுடன் கலக்க வேண்டும் என்று போதத்தை முன்னிட்டு போராடுவது என்ன பழக்கம்? படுக்கைக்கு செல்வதும் மருந்து தடவுவது மட்டும் நம் கடன். திரை மறைவு காரியங்கள் தானாகவே நடப்பது போல் நம் சாதனையில் அகப்பயிற்சியில் சென்று தத்துவங்களை கடந்து ஆன்ம நிலை அடைந்து ஆன்ம நிலையில் தனித்து தன் போதத்தை ஒழித்து சும்மா இருப்பதே நம் கடன். அதன் பின் ஆட்கொள்ளுவதும் மேலேற்றுவதும் அத்தனுடன் கலக்கச் செய்வதும் அதன் கடன், அதன் அருட்சுதந்திரம். இதனை விடுத்து அருளைப் பெறாது போதத்தை முன்னிறுத்தி நான் அது ஆனேன் என்றும் அதுவுடன் கலந்து விட்டேன் என்று பாவிப்பது யாவும் சுத்த ஞானியர் முன் உலக நடையினர் நாம் இருவரும் சமம் என்றாடும் கூத்துக்கு ஒப்பாகும். 2. சரியை கழற்றி கிரியை கழற்றி. 1. தினமும் காலை மாலை குளிப்பார். பூஜை புனஸ்காரம் செய்வார். இறைவனுக்கு நைவேத்தியம் படைத்த பின்பே உண்பார். மந்திரம் ஜெபிப்பார். நன்னாளில் உபவாசம் இருப்பார். வேத சாத்திரம் பாராயணம் செய்வார். அனுதினமும் இதையே மாற்றமின்றி செய்பவர். தோல் ஓடு மட்டுமே உண்டு. பழத்தை புறந்தள்ளுபவர் ஒப்பார். கலியாணச் சடங்கை மட்டும் செய்துவிட்டு சாந்தி முகூர்த்தத்திற்கு செல்லாதவர் ஒப்பார். இவர் சரியையாளர். 2. சரியை கிரியை புறந்தள்ளி தன்னை அறியும் யோகத்தில் புகுந்து தியான சமாதிகள் புரிந்து அகம் பிரம்மாஸ்மி எனத் தெளிந்து நான் பிரம்மம் எனக் கர்விப்பான் யோகி. ஆண் குறியும் பெண் குறியும் நேர் நின்று நாம் இருவரும் சமம் என்று கூறுவதில் யாருக்கும் இன்பம் இல்லை என்பது போல் நானும் பிரம்மம் சமம் என்று போதம் அடங்காது கூறுவதில் யோகிக்கு என்ன லாபம், என்ன இன்பம்?
இவன் பசுவின் மடியில் இருந்தும் பாலை உண்ணாது இரத்தம் உறிஞ்சும் உண்ணிகள் ஒப்பார். மூன்று பெண்குறிக்குள் ஆண்குறி அடங்கியிருந்தபோது ஆனந்தம் உண்டானாற்போல் தன் போதம் முழுதும் ஒழித்து சிவத்துள் அடங்கியிருந்து ஆனந்தம் அனுபவிப்பவனே மெய்ஞானி, சுத்த சன்மார்க்கி. இவரே தோலைத் தள்ளி பழத்தை உண்பவர், இரத்தம் விடுத்து பால் உண்பவர். மெய்யின்பத்தை மெய்யாகவே மெய்யில் அனுபவிக்கும் மெய்ஞானி.